ஐயோ, கை கெட்டினது இப்படி வாய் கெட்டாமல் போயிடுச்சே. இப்படி வந்து மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு ஹர்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும் விளையாண்டுட்டு இருந்த வரைக்கும் கண்டிப்பாக மும்பை பக்கம் தான்ப்பா மேட்ச் இருக்குது, எப்படி இவங்க வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் ஒரு கட்டத்தில் திலக் வர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனாலும் ஹர்திக் பாண்டியா இருக்கார்ல, கண்டிப்பாக எப்படியும் மேட்சை வின் பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற சுச்சுவேஷன் தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா கடைசி 2 ஓவரில் 28 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷனில் இத்தனை சிக்ஸ் அடித்த மனுஷன் ஹர்திக் பாண்டியா இன்னும் 2-3 சிக்ஸ் அடித்து இந்த மேட்சை முடிச்சு விட மாட்டாரா அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க 19வது ஓவர் பவுலிங் போட ஹசல்வுட் வந்தார். வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல ஹர்திக் பாண்டியா வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சாண்ட்னர் வந்தார். அவர் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தா அவரும் சிக்ஸ் அடிச்சு பொட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் என்னதான் ஹர்திக் பாண்டியா அவுட் ஆனாலும் இந்த மேட்ச்ல மும்பை வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து இருந்துச்சுங்க. கடைசி ஓவரில் 19 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ தான் கடைசி ஓவர் யார் பவுலிங் போட வருவான்னு பார்த்தா கரெக்டாக குருணால் பாண்டியா வந்தார். இவரோட ஓவரில் அடிச்சிடலாம்னு நினைக்கும் போது அப்போ தாங்க சாண்டர் வந்து ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக தாங்க அடித்தார். அது ஆக்சுவலாக சிக்ஸு போக வேண்டிய பால் தான். ஆனால் பவுண்டரி லைனில் யார் நின்றுருந்தா, பனை மரத்தில் பாதி இருந்துக்கார் டிம் டேவிட் நின்றுருந்தாரு. நான் இப்படி கையை வச்சாலே கேட்சை பிடிச்சிடுவேன்னு சொல்லி அசால்ட்டாக கேட்சை பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தீபக் சாகரும் சாண்ட்னர் என்ன சாட் ஆடினாரோ அதே மாதிரி சிக்ஸு போகிற மாதிரி ஒரு சாட் வந்து ஆடினாருங்க. ஆனால் அந்த கேட்சையும் பிலிப் சால்ட்டு பிடிச்சி டிம் டேவிட்டுக்கு தூக்கி போட்டு எப்படியோ அவரே வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மும்பையோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நமன்தீர் மேலே தான் வந்துருந்துச்சு. அவரோட விக்கெட்டையும் குருணால் பாண்டியா வந்து எடுத்தாருங்க. இதனால மும்பைனால இந்த மேட்சை ஜெயிக்க முடியல. 12 ரன் வித்தியாசத்தில் வந்து தோற்று போயிட்டாங்க. உண்மையிலே இதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா மும்பை தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்கிற சுச்சுவேஷனில் வந்து இருந்தாங்க. ஆனால் RCB பவுலிங்கில் நல்ல கம்பேக் கொடுத்து ஒரு கேட்சை கூட மிஸ் பண்ணாமல் எல்லா கேட்சையும் பிடிச்சனால தான் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் மும்பை தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. 17வது ஓவர் வரைக்கும் எப்படி இந்த மேட்சை வந்து மும்பை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் புது பாலை மாற்றினாங்க பாருங்க மும்பைக்கு. அப்போ தான் வந்து ஏழரை நாடு ஸ்டார்ட் ஆச்சு. வந்த பவுலர்ஸ் எல்லாம் வத வத வதன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்க. இதனால மும்பை பேட்ஸ்மேன்ஸ்னால ஒன்றுமே பண்ண முடியலங்க. இதனால தான் ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்து மும்பை வந்து தோற்று போயிட்டாங்க. இப்போ இந்த ஐபிஎல்ல புது ரூல், இந்த பால் மாத்திர ரூல் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? இந்த ரூல் தான் ஆர்சிபியோட வெற்றிக்கு ரொம்ப அழகாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஏன்னா நியூ பால் மட்டும் மாற்றாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா மும்பை இருந்த ஃபார்முக்கு கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க.
அதே சமயத்தில் ஆர்சிபியோட வெற்றிக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபீல்டிங் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில் எந்த கேட்சையும் விடாமல் எல்லா கேட்சையும் அடுத்தடுத்து பிடிச்சாங்க பாருங்க, பார்த்தீங்களா? இதனால தான் வந்து ஆர்சிபி மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த சீசனில் ஆர்சிபி வேற லெவல் ஃபார்மில் வந்து இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் ஆர்சிபி என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம மும்பையையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மேட்ச்சில் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை வந்து போட்டிருக்காங்க. கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதனால் இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது மும்பை வின் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.